வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து 4ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கும். எதனாலனா இது 3ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 8ஆம் நம்பராக இருக்கணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதில் தான் நமக்கு ஒரு அருமையான மெத்தடு கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/4/2025 நாளைக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, பட் என்னம்மா நம்பருக்கான மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் தான் நம்ம கொடுத்தோம். ஏன்னா நம்ம நேற்றே சொன்ன மாதிரி தான். பட் வந்து 8ஆம் நம்பர் வரல அப்படின்னு நமக்கு எக்ஸாக்டாக நமக்கு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். 4 3ங்கிற ரெண்டு நம்பருமே இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப சூப்பராக கிடச்சிது. அதே மாதிரி நாளைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி ஏற்கனவே நம்ம என்ன கொடுத்தாங்க, 124ன்னு கொடுத்தாங்க. இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடப்பட்ட ரிசல்ட்டு எஸ்எஸ் கம்பெனியோட தான் 1ஆம் தேதி. இப்போ அதே மாதிரி 8ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப எஸ்எஸ் கம்பெனியோட ரிசல்ட்டு தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 462, அதுக்கப்புறம் 463. ஓகேங்களா? இந்த 463வது ட்ரா தான் பார்க்க போகிறோம். இந்த 463வது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தலாம். அதே மாதிரி 4 3 7, அதாவது 4 3 0 அப்படிங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 433. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்றதையும் பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்தாங்க. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 22 நாளாக பெண்டிங்கில் இருந்து 4ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் நமக்கு ஒரு 6 நாள் தான் இருந்துச்சு, அதை இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 என்றைக்கு எடுத்திருந்தாங்கன்னா 0 வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அது நமக்கு எடுத்திருந்தாங்க. அதுவும் நல்ல பெண்டிங் தான். அதே மாதிரி நீ நாளைக்கு ஏதாவது நம்பர் எடுக்கிறாங்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு என்ன நம்பர் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏ போர்டில் வந்து 1ஆம் நம்பர் வந்து 2, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 3 தான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னா 2ஆம் நம்பருக்கும் 0வுக்கும் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு 20, 2 போர்டு பெண்டிங். 2 போர்டு வந்து 3ஆம் நம்பர் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து 0 பொறுத்த 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 5. சரிங்களா? அதான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது அதிகமான பெண்டிங் கிடையாது. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் மட்டும்தான் நமக்கு 15 நாளாக பெண்டிங் இருக்குது. பி போர்டு 2, சி போர்டு 2 தான். சரிங்களா? அடுத்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டு 10, பி போர்டு வந்து நமக்கு 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 48, பி போர்டில் 19, அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 1. சரிங்களா? இதை தான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 21, சி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 37, சி போர்டில் 16. சரிங்களா? 9ஆம் நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங் தான் இருக்குது. இதில் 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 7 1 0. அதான் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா 1ஆம் நம்பர் நமக்கு 0 வந்துருச்சு இல்லையா நமக்கு இன்றைக்கி சி போர்டில் வந்து வச்சதில் 11 நாளாக இருந்தால் 1ஆம் நம்பர் வச்சு வச்சுருந்ததில்ல, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கு அந்த 0க்கான வாய்ப்பு, இதை பி போர்டை பொறுத்த வரைக்கும் அதே மெத்தடில் நமக்கு கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். சி போர்டில் அதே மாதிரி வந்துருந்தது, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா 124, அந்த 124 பேஸை வச்சு கூட நமக்கு மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புள்ள நம்பராக தான் கொடுக்கும். இதில் வந்து நமக்கு 2 நம்பர் பெண்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 9 நம்பர் இருக்குது இல்லையா? 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 17 37 16ங்கிற இந்த 2 போர்டு. அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா எனக்கு ஆமாம், ஒரே ஒரு போர்டு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதில் வந்து 40 இல்லை ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 2 போர்டு பெண்டிங்கில் இல்லை. ஏன்னா அது பம்பரில் வந்து நமக்கு அடிச்சிட்டாங்க. நீ 19 நாளாக இருக்கக்கூடிய ஏ போர்டு தான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது, பி போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. பி போர்டில் தான் நமக்கு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அது மட்டும் தான் நம்ம கணக்கு, இது கணக்கே கிடையாது. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது 2 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? இந்த 2 போர்டு பெண்டிங்கை தான் நம்ம கணக்கு வச்சு கொண்டு வர நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சிருக்கீங்கன்னா பாருங்கள். இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும்? 8ஆம் தேதி 463வது குழுக்கள் ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். எனக்கு இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதில் தான் அது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொடுக்கக்கூடிய நம்பரை நான் கொடுத்துட்றேன். இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 430 இல்லையா? 430 தான் நமக்கு இன்றைக்கி கொடுத்தாங்க. அந்த 430க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்குன்னு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. எல்லா நம்பரும் நமக்கு மேட்ச் ஆயிருமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில நம்பர்கள் தான் 4 3 0 இல்லையா? 430 430க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும், 6ஆம் நம்பரை கொடுக்குறோம். ஏன் 6ஆம் நம்பரை கொடுக்குறோம் அப்படின்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4க்கு 6 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு காமிக்குது. அதே மாதிரி 3க்கு 6, 0க்கு 6, இந்த 3 நம்பருக்குமே 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 430 6 6 0 6 நம்ம 3 6 நம்பர் வருது இல்லையா, அப்படி வர வாய்ப்பு இருக்குது. கணக்கு பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர்னு 8ஆம் நம்பரு 4க்கு 8ன்னு வரலாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தாங்க அதிகமாக வரும். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் 4ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இந்த ட்ரா 8ஆம் தேதி ஆரம்பிக்கிறது இல்லையா? இந்த 8ஆம் தேதி கணக்கு வச்சு பார்க்கும்போது அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன கொடுத்துருவாங்கன்னா போன ட்ராவில் வந்து நமக்கு 2 8 ஒரு 3ன்னு கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்த்தாங்களும் மேபி ஒரு வேளை 8 அல்லது 3ங்கிற நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் 8ஆம் நம்பர் நம்ம கொடுக்குறோம். நம்ம கணக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கூட 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 0க்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. 3 நம்பருக்குமே 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. இப்போ நம்ம கொடுத்த நம்பர் 2 நம்பருமே 6ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. ஃபஸ்ட்டு நமக்கு 6ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்குறதுனால இதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்து என்ன எதிர்பார்க்குறோன்னா 4ஆம் நம்பர். இதுங்க திரும்ப 4 நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு வந்து இதில் 4 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது நாள் வரைக்கும் ஆடாமல் இன்றைக்கி தான் 6ஆம் நம்பர் அடிக்கிறாங்க. அது போக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 462. சரிங்களா? இது ட்ரா நம்பரு. 744 ட்ரையல் நம்பரு, 430 ரிசல்ட்டு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 124. அப்போ எல்லாத்துலேயுமே 4 நம்பர் இருக்குது. அப்போ 4 நம்பருக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 4 நம்பர் வந்து எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 4ஆம் நம்பர் வரலாம், பி போர்டில் 4 நம்பர் வரலாம், சி போர்டில் 4 நம்பர் வரலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு 3 போர்டுலேயுமே 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுங்க. இது எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். அடுத்து வந்து நம்ம இன்னும் ஒரு சில நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4க்கு 2, 3க்கு 2, 0க்கு 2. ஏன் அப்படி கொடுக்குறோம்? அப்போ ரெண்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் நமக்கு என்ன கொடுப்பாங்க? 4ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 0க்கு, அதாவது 3க்கு 2ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 0க்கு 2ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிது. இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 907, அதே மாதிரி 403. 403னா இந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். இதே மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எக்ஸாக்டாக இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து நான் உங்களுக்கு என்ன கணக்குன்னா 430 இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் குறிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.